திரு ஐந்தெழுத்து ஐந்தெழுத்து மந்திரமான பஞ்சாட்சர மந்திரத்தை பற்றிய திருஞான சம்பந்தர் கருத்தாக இதை பதிவு செய்கிறார். வேதங்கள் எல்லாவற்றிற்கும் மூலமாக இருக்கும் திரு ஐந்தெழுத்து தான். அதுவே நமக்கு ஊனில் உயிர்ப்பையை ஒடுக்கி ஞான விளக்கை ஏற்றும் அற்புதத்தை செய்வதாக திருஞான சம்பந்தர் பதிவு செய்கிறார். அப்பேற்பட்ட பதிகத்தை நாம் பாடும்போது நமக்குள் தேகபலம் மனபலம் உண்டாகும், அனைத்து வியாதிகளும் தீரும் நம்புகிறோம். திருவைந்தெழுத்து இறைவனால் நமக்கு அருளப்பட்டது. நமச்சிவாய என்னும் திரு ஐந்தெழுத்து. இதனை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பாடலுடன் காண்போம். திருச்சிற்றம்பலம். துஞ்சலிலும் துஞ்சலில போழ்தினும், துஞ்சலிலும் துஞ்சலிலா போழ்திலும் நெஞ்சகம் நைந்து நினை மின்னால் தோறும், நெஞ்சகம் நைந்து நினை மின்னால் தோறும் வஞ்சகம் அற்ற அடி வாழ்த்த, வஞ்சகம் அற்ற அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைப்பன, வந்த கூற்று அஞ்ச உதைப்பன அஞ்செழுத்துமே அஞ்செழுத்துமே. திருஞான சம்பந்தர் திரு ஐந்தெழுத்தின் பெருமையாக துஞ்சல் காலத்திலும் துஞ்சலில்லாத பொழுதிலும் நெஞ்சகம் நினைந்து நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் என்பதனால் நாம் எப்போதும் எல்லா நாட்களிலும் இறைவனை நெஞ்சம் உருகி பாடினோம் என்றால் துஞ்சலிலும் துஞ்சலில்லாத பொழுதிலும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகமற்று அடி வாழ்த்த. இறைவனின் திருவடிதான் எந்த ஒரு வஞ்சகமும் இல்லாதது. அப்பேற்பட்ட வஞ்சகமற்ற அடி வாழ்த்த வந்த கூற்று, அப்பவே வந்துட்டாப்புல கூற்று, வந்த கூற்று அஞ்சிர அஞ்சுது, பயப்படுது. அந் வந்த கூற்று அஞ்ச உதைப்பன அஞ்செழுத்துமே. வந்த கூற்று வந்துருச்சு, அது அஞ்சு போய் ஓடி போயிடுது. இது எதை குறிப்பிடுது? உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எதோட கதை இது? நல்லா யோசித்து பாருங்க. அதாவது மார்க்கண்டேயன் வந்து சிவபெருமானை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருந்தப்ப யமன் வந்து பாசக்கயிறை வீசினப்ப என்ன செஞ்சாரு? யமனை காலால் உதைத்தார். இதைத்தான் பாரதி கூட சொல்வார், என்னது, காலால் காலனை உதைப்பேன் அப்படின்னு. இந்த இதை அடிப்படையாக வச்சுதான். அப்போ எப்பேற்பட்ட சூழ்நிலையானாலும் சிவபெருமான் நம்ம கூட இருந்து உதவுவார். அதுதான் திரு ஐந்தெழுத்தின் முகப்பாக முதல் பாடலாக கூறப்பட்டது. இரண்டாம் பாடல். மந்திர நான் ஆகி வானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மை ஆள்வன செந்தணல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. இந்த பாடலில் திருஞான சம்பந்தர் கருத்து யாதெனில், அவர் கூறுகிறார், மந்திர வேள்விகள்லாம் செய்கிறீங்க, அதனால என்ன பலன் ஏற்பட போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. அது எல்லா பலனுக்கும் ஆதி பலனாக, அதாவது இந்த மந்திரங்களுக்கெல்லாம் ஆதியாக இருப்பது திரு அஞ்செழுத்து. அப்பேற்பட்ட திரு அஞ்செழுத்து தான் செந்தணல் ஓம்பிய செம்மை வேதியருக்கு. நீங்கள் ரொம்ப நல்ல வேதியராக இருந்து செந்தணல், அதாவது தணலை மூட்டி வேள்வி செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் உங்களுக்கும் செந்தணல் ஓம்பிய செம்மை வேதியருக்கு அந்தியுள், கடைசி காலத்தில் அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. திரு அஞ்செழுத்து தான் உங்களை வந்து கடை தேற்றும். அதான் சொல்றார், மந்திர நான்மறை ஆகி, அதாவது வேதம்ங்கிறது நான்மறை, அந்த நான்மறையே யாருதான்? சிவபெருமான் தான். மந்திர நான்மறையாகி வானவர் மேலது வந்திரமான மந்திர நான் மறையாகி வானவர் மேலது சிந்தையில் நின்றவர் தம்மை ஆள்பனர். என்ன ஆண்டு கொண்டு இருக்கக்கூடியது இறைவன் தான் அப்படின்னு குறிப்பிட்டு செந்தனல் ஓம்பிய செம்மை வேதியருக்கு அந்தியில் மந்திரம் அஞ்செழுத்துமே அப்படின்னு சொல்லி சொல்றதுனால அஞ்செழுத்து மந்திரம் எல்லாருக்கும் உரியது. வேத வேள்வி உதவிச்சாலும் சரி, நீங்கள் எப்பேற்பட்ட யானியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஐந்து எழுத்துங்கிறது தான் உங்களை சேர்க்குது, கடை தேற்றுது அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது மூன்றாம் பாடல். ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒஞ்சுடர் யான விளக்கினை ஏற்றி, ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒஞ்சுடர் யான விளக்கினை ஏற்றி நன்புலத்து தேனை வழி திறந்து ஏத்துவார்க்கு இடர் ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே. இந்த பாடல் எதுக்கு சொல்றாருன்னா, நம்ம கூர்மையாக கவனிச்சு பார்க்கணும். அஞ்செழுத்தின் மகிமையாக சொல்லப்படுது. ஊன் அப்படின்னா உடம்புல உயிர்ப்பையை ஒடுக்கி வச்சிருக்காரு இறைவன். அந்த ஊனுக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் தான் நம்மளை செயல்படுத்துது. அப்ப ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் யான விளக்கினை ஏற்றி. அப்ப ஒன் ஓ இன் ஒன் சுடர், அப்ப சூரியனை விட பிரகாசமாக இருக்கக்கூடிய சிவபெருமான் ஒன் சுடர் அப்படிங்கிற வார்த்தையில சுட்டி காட்டுறாரு. ஸோ ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் யான விளக்கினை ஏற்றி, ஒன் சுடரால என் மனதில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் நீக்கக்கூடிய, இருளெல்லாம் நீக்கக்கூடிய யான விளக்கினை ஏற்றி நன்புல ஏனை வழி திறந்து ஏத்துவார்க்கு. அதாவது நம்ம எப்பயுமே ஏழு சக்கரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொரு சக்கர நிலைக்கா போகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதான் தேனை வழி திறந்து ஏத்துவார்க்கு ஆன இடர் கெடுப்பு, இடரான கெடுப்பன, இடர்கள் அதில் நிறையா இருக்கும். அதாவது குண்டலி யோகம் சொல்லுவாங்க இல்லையா, அதில் ஏற்றும் போது அதில் இடர்கள் நிறையா வரும். அந்த இடர்களெல்லாம் களையணும்னா அஞ்செழுத்து தான்.
ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நன்புலத்து ஏனை வழிதிறந்து ஏத்துவார்க்கு இடர் ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே. அதுக்கான இடரெல்லாம் வந்துச்சுன்னா அதெல்லாம் அழிச்சிருவாரு. யாரு? திரு ஐந்தெழுத்து. அஞ்செழுத்து வந்து அந்த அது நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரம் அதெல்லாம் நமக்கு இடர்களெல்லாம் நீக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. சரியா? அடுத்து என்ன பாடல் இருக்கு? நான்காவது பாடல். என்ன செய் அடுத்த பாடல் பாருங்க. என்ன பாடல் அது பார்ப்போம்.